அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. நம்ம லைஃப்ல வந்து பெரும்பாலான நேரங்களில் ரிலாக்ஸாக இருக்கிறது இல்லை, டென்ஷனாக இருக்கிறோம். ஆனால் ரிலாக்ஸ்டாக இருந்தால் நிறைய காரியங்கள் கைகூடும், நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் பெரிய பெரிய சாதனைகள் செஞ்ச எல்லாருமே ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தவங்க தான். அப்போதான் வந்து மூளை சரியாக வேலை செய்யும், நம்முடைய கிரியேட்டிவான ஆற்றல்கள் எல்லாம் வெளியே வரும். ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு புஸ்தகம், அது நம்முடைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர் எழுதின புஸ்தகம். அவர் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரர். கேம்பிரிட்ஜில் படிக்கும்போது எந்த பக்கம் போனாலும் ஒரு அவருக்காக ஒரு கார் வெயிட் பண்ணிட்டு இருக்குமா. ரெண்டு வாசல் மூணு வாசல்னா அந்த மூணு வாசல்லையும் மூணு கார் நிற்கும். அந்த காலத்திலே அந்த அளவுக்கு பெரிய கோடீஸ்வரர் அவரு. அலகாபாத் ஜெயிலில் மூணு வருஷம் இருந்தார். இந்திய சுதந்திர விடுதலை போராட்டத்துக்காக சிறைக்கு சென்றார். நைன்டீன் ஃபார்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும். அந்த மூன்றாண்டு காலங்களில் ஜெயிலில் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம கம்பி எண்ணிட்டு இருப்போம். ஒரு ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா கம்பி எண்ணுவாருன்னு சொல்லுவோம். அவர் கம்பி எண்ணிட்டு இல்லை. அவர் இந்த மூன்று ஆண்டுகள்ல ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகம் தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அப்ப ஜெயிலில் இருக்கும்போது அவரால் புத்தகம் எழுத முடியுதுன்னு சொன்னா, இது வீட்டில் ஏசி ரூம்ல டேபிள்லாம் சேர்லாம் போட்டு ஆஹ் அதுக்குள்ள உரிய வசதிகளோட இருந்து இருக்கிற மனநிலையை தானே அவர் ஜெயிலில் இருந்திருக்காருன்னு அர்த்தம். அப்போ அவருடைய மனநிலையை கெடுப்பதற்கு, ஜெயில் கெடுப்பதற்கு அவர் அனுமதிக்கவில்லை. ஏன்னா அவர் great personality, great men, great women எல்லாருமே எவ்வளவு ஒரு சீரியஸான சூழ்நிலையா இருந்தாலும் தன்னுடைய மன அமைதி கெட்டு விடுவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு நேரு ஒரு நல்ல உதாரணம். அதே மாதிரி ஆப்ரஹாம் லிங்கன், அவர் எதிரி நாட்டு ஜெயிச்சவங்கெல்லாம் அந்த ஜெயிலில் பிடிச்சி வச்சிருந்தாங்க. அவங்கெல்லாம் அவர் விசிட் பண்ணி பார்க்க போறாரு. பார்க்க போனப்ப அந்த கைதிகள்லாம் பார்த்து சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு விசாரிக்கிறாரு. கூட அந்த பிஏ வந்து ஆச்சரியப்படுறாரு, என்ன அது எதிரி நாட்டு கைதிகளை போய் சாப்பிட்டீங்களான்னு விசாரிக்கிறாரு, என்ன what prime minister president நீங்க இந்த மாதிரி விசாரிக்கிறீங்களே, அவங்க நம்ம எதிரி நாட்டு கைதிகள் அல்லவா அப்படின்னு கேட்கறதுக்கு அப்ப ஆப்ரஹாம் லிங்கன் சொன்னாரு, எதிரி நாட்டு கைதாக கைதிகளாக இருந்தாங்க, இப்ப நான் விசாரிச்ச உடனே நண்பர்கள் ஆயிட்டாங்கல்லப்ப அப்படின்னாராம். Now I have made friends, friendship with them, made them friends. இதுதான் பெரிய மனிதர்களுடைய ஒரு தன்மை, எப்பவுமே ரிலாக்ஸா இருக்கிறது. இந்த ரிலாக்ஸேஷனை எல்லா இடத்துக்கும் பரப்புறது. அறிஞர் அண்ணா அவர்கள் எவ்வளவு நான் சொல்லியிருக்கேன், ஒரு தரம் ஆப்ரேஷனுக்காக, கேன்சர் ஆப்ரேஷனுக்காக தயாராகிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு ஒரு புக்கை, நாவலை வந்து மேரி கொரலி அப்படிங்கிறவங்க எழுதின நாவலை வந்து படிச்சுட்டு இருக்காரு. ஆப்ரேஷன் பண்ணுமே டாக்டர் வந்து கூப்பிடுறாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து பக்கம் இருபது பக்கம் அது ஐம்பது பக்கம் பாக்கி இருக்கு. அப்ப அண்ணா ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, இந்த ஆப்ரேஷனை நாளைக்கு தள்ளி வச்சுக்கலாமா, நாவல் படிச்சுட்டு இருக்கேன், இதை படிச்சு முடிச்ச பிறகு நான் ஆப்ரேஷனுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி ஆப்ரேஷன் தள்ளி வைக்கப்பட்டது. அவர் புக்கை படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு. அப்போ ஆப்ரேஷன் பண்ண போறோமேங்கிற டென்ஷன்ல ஒன்றும் அவர் இல்லை, ரொம்ப ரிலாக்ஸா எப்போதும் போல வழக்கமா பண்றது போலயே புக்கு படிச்சுட்டு இருந்தார். காயிதே மில்லத் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஒரு கேள்விக்கு ஒரு பதிலை சொன்னாங்க. அப்போ வந்து ஆஹ் தேசிய மொழியா எதை வைக்கலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் வந்தது. இப்போ காயிதே மில்லத் சொன்னாங்க, தமிழை வைக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அங்க எதிர் கட்சியில இருந்தவங்க சொன்னாங்க, தமிழ் வந்து இந்தியா பூரா பேசப்படுற மொழி இல்லையே, ஹிந்தினா எல்லா எல்லாரும் எல்லா மாநிலங்களையும் பேசுறாங்க, அப்ப ஹிந்தியை தான் வைக்கணும். என்ன காரணம்னா எல்லா மாநிலங்களையும் அல்லது பெரும்பாலான மாநிலங்கள்ல பேசப்படுற மொழி. அப்ப காயிதே மில்லத் அது ஒரு ரிட்டார்ட் பண்ணாங்க, ஒரு பதில் கொடுத்தாங்க. என்னன்னா, நீங்க வந்து தேசிய பறவையா மயில் வச்சிருக்கீங்க, நேஷனல் பேர்டா வச்சிருக்கீங்கல்ல, அது எல்லா இடத்துக்குமே பார்க்க முடியாது, அது குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் பார்க்கணும்னா காக்கா தான் பார்க்கலாம். அப்ப நீங்க காகத்தை தானே தேசிய பறவையா வைக்கணும். இப்ப எல்லா இடத்துலையும் பேசப்படுற மொழி ஹிந்திங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் பேசப்படுற இப்ப பார்க்கப்படுற பறவை காகம். அப்ப நீங்க மயிலை ரொம்ப ரேரா பார்க்கக்கூடிய மயிலை தேசிய பறவை வைக்கும்போது ஏன் நீங்க வந்து ஆஹ் தமிழை வைக்கக்கூடாது தேசிய மொழி அப்படின்னு ஒரு குறுக்கேள்வி பதில ரொம்ப அழகான முறையில் அவங்க கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, டென்ஷன் ஆகாம அப்போ கூட அவங்க என்ன பண்ணாங்க, ரிலாக்ஸாக இருந்தாங்க. அதுதான் வந்து அதுக்கான காரணம். இன்னும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் இறுதி தூதர், இறைவன் இறுதி தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி அவர்களுக்கு நபிப்பட்டம் வருவதற்கு முந்தைய காலகட்டத்தில் அவங்க வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர்னு மக்கா போக அறியப்பட்டவங்களா இருந்தாங்க. இவர் நம்பிக்கையாளர் அப்படின்னு எல்லாரும் அவங்கள கூப்பிட்டாங்க. அரபியில வந்து அதுக்கு அல் அமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பெருமானார் முகமது அவர்களுக்கு அல் அமீன் ஒரு பட்டம் இருந்தது. எங்கேயா போனோம்னா அல் அமீன் போறாங்க, அல் அமீன் வராங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அல் அமீன்னா நம்பிக்கைக்குரியவர், அப்படி நம்பி எதையும் சொல்லலாம், ஒப்படைக்கலாம்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு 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 லாயலான ஆனஸ்டான ஒரு மனிதராக தன்னை அவங்க அப்பயே ஸ்தாபித்துக் கொண்டிருந்தாங்க பெருமானார் அவர்கள். அப்போ காபத்துல்லா வந்து திரும்ப ரெனோவேட் பண்ணி வைக்கிறாங்க. அங்க ஒரு மூலையில ஒரு கருப்பு கல் ஒண்ணு இருக்குது. அது ஒரு புனிதமான கல். அது வந்து அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அவர்களால் வைக்கப்பட்ட கல். அது அது மீட்டியாரைட்னு சொல்லப்படுது. அது எப்படியோ அது ஒரு புனிதமான கல், ஒரு மூலையில பதிக்கப்பட்டிருக்கும். அந்த கல்லையும் இப்போ ரெனோவேட் பண்ணனால அந்த கல்லையும் எடுத்துட்டாங்க. திருப்பி அந்த கல்லை வந்து அங்கே வைக்கணும். அது புனிதமான கல்லாக இருந்தாலும் நாங்கள் தான் வைப்போம், நாங்கள் தான் வைப்போம்னு அந்த அரேபியர்கள் அந்த குலங்கள் கோத்திரங்களுக்குள்ள இருந்த தலைவர்களுக்குள்ள ஒரு போட்டி வந்துருச்சு. நாங்கள் தான் வைக்கணும், நாங்கள் தான் வைக்கணும். அதை அடிக்கடி வெட்டு குத்துங்கிற அளவுக்கு அது ரத்தம் சிந்தப்படுற அளவுக்கு அந்த கோபம் போயிடுச்சு. அப்ப அதுல வந்து ஒரு பெரிய மனிதர் சொன்னாரு, சரி நம்ம ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்க வேணாம், இந்த கல் அங்க இருக்கட்டும், நாளை காலையில கருக்கல்ல இந்த காபா வழியாக இந்த வாசல் வழியாக யார் வர்றாங்கன்னு பார்ப்போம், அவங்கள்ட்ட ஒரு ஐடியா கேட்போம், அவங்க சொல்ற மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு இவர் ஒரு ஐடியா சொல்றாரு. அது எல்லாருக்கும் அது உடன்பாடாக இருந்தது. அவங்க எல்லாம் வெயிட் பண்ணாங்க. கருக்கல்ல அந்த நேரத்துல யாரு ஒரு ஒருத்தர் வர்றாங்க அந்த பக்கமா. வந்தவொடனே எல்லாரும் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே அல்ல மீன் வந்துட்டாங்க, அல்ல மீன் வந்துட்டாங்கன்னா பெருமானார் தான் அந்த பக்கமா வர்றாங்க. அந்த காலத்துல பெருமானார்ட்ட பத்தி சொல்லி இந்த மாதிரி இந்த கல்லை வந்து நாலு நாலஞ்சு பேர் நாலஞ்சு கோத்திர தலைவர்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் நாங்க தான் வைப்போம் நாங்க தான் வைப்போம்னு புரியாம பிடிச்சிட்டு இருக்காங்க. ரத்தம் சிந்துறதுக்காக தவித்து கொண்டிருக்கிறார்கள். சண்டை போட்டா எல்லாம் ஆளுக்கால வெட்டி வெட்டு குத்துன்னு போய் நிற்கும். அந்த விஷயத்தை அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப பெருமானார் வந்து ஒரு ஐடியா சொல்றாங்க அந்த நேரத்துல.
அவங்க இஸ்லாத்துடைய ஒரு மாபெரும் தலைவராக, உலகத் தலைவராக வருவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சியை ஒரு அருமையான ஆதாரமாக இஸ்லாமிய வரலாற்றில் நம்ம பார்க்க முடியும். அவங்க சொல்றாங்க, துணியை எடுத்துட்டு வாங்கன்னாங்க. அவர் துணியை எடுத்து வர கொண்டு வந்தாங்க. விரிங்க என்ன விரிஞ்சு வச்சாங்க. அந்த கல்லை, அந்த கரும்பு புனித கல்லை அந்த நடுவில் வச்சாங்க. எல்லா கோத்திர தலைவர்களும் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் முடிய அந்த துணியும் அந்த அந்த பக்கத்தை பிடிச்சுங்கன்னாங்க. நாலு பக்கத்தையும் நாலு கோத்திர தலைவர்கள் பிடிச்சாங்க. அப்படியே தூக்கி கொண்டு போய் அந்த இடத்துல அந்த நாலு பேருக்கு அந்த கல்லை தூக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்க கொடுத்தாங்க. அப்ப எங்க கோத்திரம் தான் தூக்கணும், உங்க கோத்திரம் தான் தூக்கணும் அப்படிங்கிற போட்டி இல்லாம எல்லாரும் சேர்ந்து தூக்குன மாதிரி ஆகிப்போச்சு. அந்த கல்லை கடைசியில அந்த இடத்துல கொண்டு போய் பெருமானாரை அவங்க கையால அந்த கல்லை வச்சாங்க அப்படிங்கிறது இஸ்லாமிய வரலாறு. இப்ப இதெல்லாம் எப்படி அவங்க செய்ய முடிஞ்சதுன்னா, அவங்கள மாதிரி அவங்க டென்ஷனா இல்லை, அவங்க ரொம்ப ரிலாக்ஸா இருந்தாங்க. அப்ப ரிலாக்ஸா இருந்தோம்னா ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். டென்ஷனாவே இருந்தோம்னா நிச்சயமான முறையில பிரச்சனைகளுக்கு தீர்வை நம்ம காணவே முடியாது. அப்ப இந்த உதாரணங்கள்லாம் நம்ம பார்க்கறது தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்ம ரிலாக்ஸா இருந்தோம்னா பிரச்சனைகளை நம்மால் தீர்க்க முடியும். சரி, அப்ப எப்படி ரிலாக்ஸா இருக்கிறது? டென்ஷனா இருக்குது வாழ்க்கையில நம்ம டென்ஷன் ஆக்குறதுக்காகவே இந்த வாழ்க்கையை பல மனிதர்களை படைத்திருக்கிறது. நம்மளை எப்போதுமே டென்ஷனாலே வச்சிருப்பாங்க. அது குடும்பத்தில் உள்ள ஆளா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம், எனிமியா இருக்கலாம், எதிர்த்து வீட்டுக்காரனா இருக்கலாம், it may be anybody. Tension ஆகிறதுக்குன்னே பிறந்த மாதிரி எல்லாரும் உலகத்தை சுத்திட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். டென்ஷன் ஆகாம இருக்கணும்னா டென்ஷன் வரும்போது டீப்பா அப்படின்னு கண்ணை முடிச்சோ கண்ணை மூடாமையோ ஒரு ரெண்டு மூணு மூச்சு இழுத்து விட்டோம்னா டென்ஷன் வந்து அப்படியே காலமா கீழே இறங்கி அமைதி ஆயிடும். அப்ப மூளை நல்லா வேலை செய்யும். டென்ஷன் இருந்தா உணர்ச்சி தான் வேலை செய்யும். உணர்ச்சி மூளையில உணர்ச்சிக்குன்னு ஒரு பகுதி இருக்கு, அறிவுக்குன்னு ஒரு பகுதி இருக்கு. டென்ஷனா இருக்கும்போது உணர்ச்சியோட பகுதி தான் வேலை செய்யும். அந்த அறிவுக்கான பகுதி வேலை செய்யாது. அறிவுக்கான பகுதி நியோகார்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி மூளையில இருக்கு, அது லேட்டாக தான் வேலை செய்யும். உணர்ச்சிக்கான பகுதி அமிக்டாலான்னு ஒரு பகுதி இருக்கு, அது வேலை செய்யும். அப்போ டக்குன்னு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தப்பான முடிவுக்கு வந்துடுவோம். அதனால நம்ம ரிலாக்ஸா இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில பெரிய பெரிய சாதனைகள் செய்த பெரிய மனிதர்கள், தலைவர்கள் எல்லாருமே டென்ஷன் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸா இருந்திருக்காங்க. அப்ப relaxation தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும், நம்ம வாழ்க்கையில வெற்றியையும் கொண்டு வந்து கொடுக்கும். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் வேறு சில நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.